லைவ் அப்டேட்டு லைவ்ல அந்த நாலு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. அதில் சத்யாவும் சாச்சனாவும் லிட்ரலாக வந்து Soundharya Soundharya ன்னு சொல்லி கதறு கதர்னு கதறாங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் சத்யாவுக்கு வந்து Soundharya வை பார்த்தாலே வந்து பயமாக இருக்கான். அதை சொல்கிறாரு muthukumaran வந்து சொல்கிறாரு, மச்சி நேற்றுக்கு வந்து எனக்கு ஒரு விஷயம் Soundharyaட்ட வந்து சொல்லணும் இருந்துச்சு. நாய் வந்து குலைச்சிக்கிட்டே இருக்கும், அதுக்கு நம்ம வந்து பிஸ்கட் தூக்கி போட்டோம்னா அது வந்து தூங்கிடும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து Soundharyaட்ட சொல்லணுன்னே எனக்கு இருக்குது. ஆனால் என்னால் சொல்ல முடியலை மச்சி. ஏன்னா நான் ஜென்யூனாக போய் அவங்கள்ட்ட இந்த மாதிரி வந்து நீ உன்கிட்ட வந்து சாரி கேட்டேன், அதை வந்து விஜய் சேதுபதிட்ட வந்து சொல்லிருச்சு. சாரி கேட்டாராமா அந்த எஜுகேட்டரானு கேட்டு வந்து சாரி கேட்டாராமா, அதை போய் விஜய் சேதுபதிட்ட சொல்லிருச்சு மச்சி. அதனால் எனக்கு எனக்கு வந்து Soundharyaட்ட பேசுகிறதே ஒரு மாதிரி இருந்துச்சு மச்சி, அழுதேன்லாம் சொல்லுது மச்சி அப்படின்னு சொன்னார். உடனே பக்கத்தில் இருக்க சாச்சனா என்னது அழுதாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இவர் அதான் வந்து நானும் கேட்டேன், அதுக்கப்புறம் அந்த காமெடி இந்த காமெடின்னு சொல்லிட்டேன். ஆனால் நம்ம Soundharyaட்ட எது சொன்னாலும் அது வந்து நம்மளுக்கே லிஃபெக்ட் ஆகுது மச்சி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இவர் கதற, Sathya கதற, இன்னொரு பக்கம் சாச்சா என்ன சொல்லுது அப்படின்னா, இதே மாதிரி தான் நான் Soundharya பண்ணுறாங்க, jacqueline பண்ணுறாங்க, இந்த மாதிரி நேற்றுக்கு வந்து ஃபன்னாக தானே பண்ணோம், அவங்க வந்து சேர் எடுத்து போட்டு நான் உட்கார சொன்னலன்னா அதை வந்து jacqueline எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா, அவளே ஏதோ ஒன்று பண்ணுறா, நீ வந்து எல்லார் முன்னாடியும் கால் போட்டு கால் கால் மேலே கால் போட்டு உட்கார சொல்லி சேர் எடுத்து கொடுத்த அப்படிங்கிறாங்கண்ணா. நான் தான் ஏதோ Soundharya பண்ணதுக்கெல்லாம் காரணங்கிறாங்கண்ணா, நான் தான் Soundharyaவை கால் மேலே கால் போட்டு உட்கார சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணா. எதுக்குமே தெரியாமல் அவ ஒரு சாச்சனா சொல்லும்ல, எதுக்குமே தெரியாமல் இப்படி வந்து jacqueline என் மேலே பழிய போடுறாங்கண்ணா, நானும் உட்கார சொன்னேன், அது பண்ணால் தானே பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிடந்து உருள் உருள்னு உள்றாங்க, கதறு கதர்னு கதறாங்க. சத்யாவுக்கெல்லாம் எனக்கு Soundharyaட்ட சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன் நான் இது சொன்னார்ல பார்த்தீங்களா, அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு முதல் ரெண்டு வாரம் வந்து பீக்கில் ஸ்லோவாக இருந்த, அடுத்த ரெண்டு வாரம் பீக்கில் இருந்த, இந்த வாரம் நீ உனக்கு கிடைச்ச வாய்ப்பை நீயே பயன்படுத்தவில்லை, கிரியேட் பண்ணல அப்படி இப்படின்னு உளறினார்ல. என்னன்னு தெரியல, சத்யாவுக்கு வந்து Soundharya பார்த்தா பயம். இன்னொரு பக்கம் சாச்சனாவுக்கு வந்து Soundharya பற்றி பேசலைன்னா தூக்கம் வராது. போய் அந்த பக்கம் ஒரு குரூப் இருந்தாங்கன்னா அங்கே பேசும், இந்த பக்கம் ஒரு குரூப் விஷாலோட பேசும், இந்த பக்கம் முத்துக்குமரனோட உட்காந்து பேசி ஒரே லைவில் நம்மளுக்கு கண்டென்ட் கொடுக்கறது இந்த சாச்சனா அப்படிங்கிற பேய் குழந்தை. சவுண்டு மாசாக பண்ணு, தரமாக பண்ணுங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.